Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Pasipparuppu Arisi Murukku. இந்த கப்பில் மூங்குதால் பொங்கல் பாசிப்பருப்பு அரை கப் எடுத்திருக்கேன். இதை இரும்பு வாணலியில் லேசாக ஃப்ரை பண்ணுவோம். ரொம்ப செவக்க வேண்டாம், லேசாக மணம் வர்ற வரைக்கும் வறுப்போம். இப்போ லேசாக ஃப்ரை ஆகிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கலர் மாறல. தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊறட்டும். குக்கரில் 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். பருப்பு அரை மணி நேரம் ஊறிடுச்சு, அதை போட்டுடலாம். இதில் நெய் 2 ஸ்பூன் ஊற்றுறேன். நெய் ஊற்றுறப்ப நமக்கு சீக்கிரமும் வேகும், குழவாகவும் இருக்கும். மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் 5 மினிட்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நல்லா குழவா வெந்துருச்சு. நம்ம இது மிக்சியிலெல்லாம் போடணுன்னு அவசியம் இல்லை, இதிலே மசிச்சு விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கட்டி பெருங்காயம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். 2 டம்ளர் அரிசி மாவு ப்ளஸ் பாசிப்பருப்பு அரை டம்ளர் வேக வச்சது, இது ரெண்டுக்கும் சேர்த்து உப்பு அளவாக போட்டுக்கலாம். கல்லுப்பை நான் பவுட்ரு பண்ணியிருக்கிறேன், அதை யூஸ் பண்ணுறேன். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். பெருங்காயமும் உப்பும் எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். பச்சரிசியை கழுவி ஊற விட்டு வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவு இதில் 2 கப்பு போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போடுறேன். இதை நல்லா பெசரி விட்டுக்கலாம். இது போல் அகலமான பிளேட்டில் தான் Murukku மாவெல்லாம் பிசையணும். சீரகம் 1/4 டீஸ்பூன் போடுறேன். Omam 1/2 டீஸ்பூன், கருப்பு எள்ளு 1/2 டீஸ்பூன், உப்பும் பெருங்காயமும் கலந்து வச்சதை ஊற்றிடலாம். இப்போ பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு ரொம்ப தண்ணியாட்டு இல்லை, இருந்தாலும் பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். பாசிப்பருப்பு ஸ்மூத்தாக இருக்கிறதுனால குழவா வந்துடும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா அப்புறம் நம்ம அரிசி மாவு சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ஈர துணியை போட்டு மூடி வைப்போம். இரும்பு கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன், காஞ்சிருச்சு. Murukku புளிஞ்சதை எண்ணெயில் போட்டுடலாம்.
ஊசி வச்சு திருப்பி போடலாம். வேகட்டும். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி சத்தம் நின்னோன்னு எடுத்துடலாம். ரொம்பவும் வெள்ளையாக எடுத்தாலும் நமக்கு கிறிஸ்பாக கிடைக்காது, ஃப்ளேவர் கிடைக்காது. சத்தம் அடங்கிருச்சு, எடுத்துடுவோம். இந்த கலரில் எடுத்தாச்சு. அடுத்த ஈடுக்கு கொஞ்சம் ஸ்டவ்வை ரைஸ் பண்ணிவிட்டு போடலாம். இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுக்கலாம். Pasipparuppu Arisi Murukku ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்புனாலே ப்ரோட்டீன் ரிச்சு. குழந்தைங்களுக்கு பாசிப்பருப்பில் செஞ்சு கொடுத்தா சத்துள்ளதாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக டேஸ்ட்டும் இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.